அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகவும் விரும்பி சாப்பிட்ட உணவுகளுடைய வகையை நாம் இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்குகின்றோம். நாம் விரும்பி சாப்பிடக்கூடிய உணவுகள் இன்றைக்கு காலகட்டத்தில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்றது நாம் கொஞ்சம் யோசிக்கிறோம். நபி அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன மாதிரி உணவு சாப்பிட்டாங்க, என்ன மாதிரி உணவு பழக்கத்தை கையாண்டாங்க, நாம் எப்படியெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். நபி அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜெய்தூன் பழத்தை ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. ஆலிவ் ஆயில் இருக்கு இல்லையா, அதனுடைய பழம், அந்த பழத்தை நபி அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப விரும்பி சாப்பிட்டு இருக்கிறாங்க. இரண்டாவதாக ஹதீஸுகளில் வருது, ஜாதுல் மஆத் என்று சொல்லக்கூடிய கிரதத்தில் ஹதீஸ் புத்தகத்தில் இந்த செய்திகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இரண்டாவதாக பேரித்தம்பழம், நபி அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக பேரித்தம்பழத்தை ரொம்ப விரும்பி சாப்பிட்டு இருக்கிறாங்க. அதிலும் குறிப்பாக ஜுவா பேரித்தம்பழம் இருக்கிறதே, நபி அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்ட ஒரு பேரித்தம்பழம். ஹதீஸே இப்படி வரும், தினமும் எவர் ஒருவர் காலையில் ஏழு பழங்களை சாப்பிடுகிறாரோ அவருக்கு அல்லாஹ் தாலா பல நோய்களிலிருந்து அவரை பாதுகாக்குகிறான் என்று வரும். பேரித்தம்பழம் தான், சின்ன பேரித்தம்பழம், அதில் அல்லாஹ் எவ்வளோ பெரிய மருத்துவ குணத்தை வைத்திருக்கிறான்றதை நம்ம பார்க்குறோம். வேற ஒரு ஹதீஸில் வரும், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, எந்த வீட்டில் பேரித்தம்பழம் இல்லையோ அந்த வீட்டில் இருக்கிற மக்கள் கதவை திறந்து வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லுவார்கள். அப்போ எந்த வீட்டில் பேரித்தம்பழங்கள் இல்லையோ அந்த வீட்டில் நோய்கள் அதிகமாக வரும். ஏன்னா நோய் எதிர்ப்பு சக்தி பேரித்தம்பழத்தில் இருக்க நிறைய மருத்துவர்கள் சொல்கிறாங்க, இன்றைக்கு கண்டறிந்து சொல்லுகிறார்கள். ஆனால் அன்றைய காலகட்டத்தில் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பி சாப்பிட்ட இந்த உணவுகளில் அல்லாஹ் எவ்வளோ சக்தியை குவ குவத்தை எவ்வளோ சக்தி அல்லாஹ் தாலா வைத்திருப்பதை நாம் பார்க்குறோம். மூன்றாவதாக ஹதீசுகளில் காண முடியும் தர்பூசணி. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப பிரியமாக சாப்பிட்ட குளிர்ச்சியை தரக்கூடிய நிறைய தண்ணீர் வைத்திருக்கக்கூடிய தர்பூசணியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பி சாப்பிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி நாம் அதை சரியான நேரத்தில் சரியான அளவில் எடுத்துக்கொள்கிற பொழுது உடலுக்கு நல்ல ஆரோக்கியத்தை தரக்கூடியதாக இருக்கிறது இந்த தர்பூசணி என்கின்ற அந்த பழம். அந்த பழத்தை நபி அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப விரும்பி சாப்பிட்டு இருக்கிறாங்க. நாலாவது விஷயமாக தேன். நபி அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் தேனும் பேரித்தம்பழமும் இல்லாமல் இல்லை. ரொம்ப பிரியப்பட்டு சாப்பிடக்கூடிய இந்த ரெண்டு விஷயங்கள், பேரித்தம்பழத்தை ரொம்ப அதிகமாக பிரியப்பட்டு சாப்பிடுவாங்க. அதே மாதிரி தேனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக விரும்பி குடிப்பாங்க. தேன் என்பதுக்கு ஒரு பெரிய வரலாறே இருக்கிறது, நிறைய ஹதீஸுகள் இருக்கிறது அது சார்ந்து. ஆக நாம் ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடக்கூடிய உணவுகளில் இவையெல்லாம் இருக்குதான்னு நாம் யோசித்து பார்க்குறோம். ஒன்று ஜைத்தூனுடைய பழம், ஆலிவாயிலுடைய அந்த பழம், அதை நாம் விரும்பி சாப்பிடணும். அது நபி அவங்களுடைய சுன்னத்து.
அதே மாதிரி பேரித்தம்பழங்கள் தகுந்த உடலுக்கேற்றவாறு நாம் பேரித்தம்பழங்களை எடுத்துக்கணும். தர்பூசணி சாப்பிட்றது. நாலாவதாக சொல்லப்பட்டதை போல தேன், தேனில் அல்லாஹு தாலா ஷிஃபாவை வைத்திரு பல பல நோய்களுக்கு அல்லாஹு தாலா ஷிஃபாவை தேனில் வைத்திருப்பதை நாம் பார்க்குறோம். மருத்துவர்கள் சொல்கிறாங்க, இந்த நாலு வஸ்துக்களுக்கும் இந்த நாலு உணவு பழக்கங்களுக்கும், இந்த நாலு சொன்னோம் இல்லைங்களா, இந்த நாலுக்கும் என்ன மாதிரி ஒரு ஒன்றா உள்ள ஒரு சக்தி என்னன்னு சொன்னால், உடலுக்கு உடல் முழுக்க இருக்கக்கூடிய பலகீனத்தை நீக்கக்கூடிய ஒரு பெரிய வேலையை இந்த நாலு விஷயங்களும் செய்கிறது என்று சொல்லி மருத்துவர்கள் எழுதுகிறார்கள். அடுத்ததாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப விரும்பி சாப்பிட்ட உணவுல ஒன்று தயிர். இன்னைக்கு நிறைய பேருக்கு தயிர்ன்றது பிடிக்கிறது இல்லை. தயிரை சாப்பிடாத மக்கள் இருக்கிறாங்க, அதை பெருமையாக வேற நினச்சிக்கிறாங்க. தயிரை சாப்பிடாத மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. நபி அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தயிரை விரும்பி சாப்பிடக்கூடியவர்களாக இருந்தார்கள். உணவோடு இணைத்து நபி அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தயிரை அதிகமாக பயன்படுத்தி இருக்கிறாங்க. இந்த உணவு பழக்கங்களை நாமும் நம்முடைய வாழ்க்கையில் இணைத்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா சுகமான நிம்மதியான நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கையை நமக்கு தருவதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தான வாழ்க்கை மிகப்பெரிய அங்கமாக இருக்கிறது. அல்லாஹ் கேட்ட விஷயங்களின் மீது அதிக அதிகமாக நல்லமல் செய்ய அல்லாஹ் உதவி செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.